ஹாய், காலை வணக்கம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, மார்கழி 1. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காலையில் வந்து பாப்பாவுக்கு வந்து 2 கருப்பு திராட்சை, பாதாம் பருப்பு, இது பிஸ்தா, 2 ப்ரெட்டும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சாதம் கொஞ்சம் சாப்பிட்டு போவாள். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஊற வச்சுருக்கிறது நான் மாத்திரை போடும்போது ஏதாவது இனிப்பாக சாப்பிடணும் போல் இருக்கா, அதனால ரெண்டு ரெண்டு மாத்திரை போடும்போது சாப்பிட்டுக்குவேன். சாம்பாருக்கு வந்து காய்கறி தான் வந்துக்கிட்டு. அதுக்கப்புறம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், டீ போட்டு வச்சுருக்கேன். இதை சூடாக்கி பாபா எழுந்திரிச்சிட்டாங்க, கொடுத்துட வேண்டியதுதான். அப்புறம் கேரட்டும் முட்டைக்கோசும் சேர்த்தாக்கல, இதுவுமே குக்கர்லேயே போட்டுட்டேன், சீக்கிரம் வெந்துடும் அப்படின்ட்டு. சாதம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் சாம்பார், தடியங்காய், அவரைக்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் போட்டு எல்லாம் போட்டு சாம்பார். அதுக்கப்புறம் சாதம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் ரசம். ரசம் தான், ஏன்னா கிளைமேட்டே சரியில்லை, ஒரு மாதிரி மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல். இப்போ அதனால தான் ரசமாக டெய்லி வச்சுருக்கு. வெயில் நல்லா வந்துச்சுன்னா கூட தயிர் கொடுக்கலாம், தயிர் கொடுக்கவே முடியாது. எனவே சாதம்லாம் எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி காலையில் வந்து நாங்கள் தோசை தான் ஊற்றினோம். தோசை, தக்காளி சட்னி இதை வச்சு தான் கொடுத்தேன். மத்தியானம் சாம்பார். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மாசப்பிறப்பு அதுவுமா சாம்பார் வச்சு முட்டைக்கோசும் கேரட்டும் பொரியல். அவ்வளோதாங்க எங்களோட குட்டி மெஸ்ஸில் இதான் சமையல். இன்றைக்கி சாப்பாடு எடுத்து வைப்போம். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சோறு வடிச்சாச்சு. வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கும் சேர்த்தாப்புல குக்கர்லேயே போட்டிருக்கேன். குக்கரில் போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். இது வந்து சாருக்கு மட்டும் கோவக்காவை வெட்டி வச்சுருக்கேன். ஒரே பாவக்காய் இருந்துச்சு, அதையும் கூட வெட்டி போட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து புடலங்காய் ஒன்று இருக்குது, அதையும் பறித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா காய் வாங்கிட்டு வந்து தான் பொரிக்கணும். இப்போ மதிய சாப்பாட்டுக்கு வந்து அப்பளம்லாம் பொரிச்சு வச்சாச்சு.